ராஜாக்கள் காலத்துல சண்டை பிடிக்கிறதுக்கு குதிரை ரொம்ப தேவைப்படும். இலங்கையிலிருந்து வியாபாரம் நிமித்தம் குதிரை வந்திருக்கிறது தெரிஞ்சு மாணிக்கவாசகர் சாமிகிட்ட நிறைய பொருளை கொடுத்து குதிரை வாங்க அனுப்புகிறார் மதுரையிலிருந்து. அங்கே மதுரையிலிருந்து செல்லும் போது திருப்பரங்குன்றம் என்ற இடத்திலே இறைவன் அவருக்கு குருமுக மரத்தின் அடியிலே அக்னி விளக்கு கொடுத்து காட்சி கொடுத்து அவரை அங்கே அனுப்பி செய்து இந்த குதிரை வாங்க போன பணத்தை எல்லாம் அவர் அங்கே போயிருக்கார். அதனால அதுதான் பெரிய வரலாறு. அவர் அங்கே இந்த திருவாசகத்தை ஓதியிருக்கிறார். இந்த திருவாசகத்தின் மகிமை என்னவென்றால் மன அமைதி கிடைக்கும், மனதில் உள்ள நோய்கள் தீரும் என்பது புராணங்கள் கூறுகிறது. அதன் வாயிலாக இப்பொழுது ஆணை முதல் கண்ணிடத்தில் அங்குதான் அடி போற்றி வாழ திரு நாளோடு வந்தொன்று பலம் போற்றி இறைவழி செய்வார் திருத்தால் போற்றி போற்றி. இந்த நாள்களுக்கெல்லாம் இறைவனுடைய ஞானசம்பந்தத்துக்கு திருவாசகம். அடுத்து திருநாவுக்கரசர் சுவாமிக்கு செல்வராயை கொடுத்து இறைவன் ஆட்கொண்டார். அடுத்து இறைவனை படுத்தவனாக சுந்தர திருவாசகத்தை படித்து திருவேங்கடத்திலே அவருக்கு இறைவன் காட்டியிருக்கிறார். அடுத்து மாணிக்கவாசகர் சுவாமிகளுக்கு திருப்பரங்குன்றம், அதாவது உத்தரகோசமங்கை என்று சொல்லக்கூடிய இடம், அந்த ஆலயத்தில் அந்த இங்க வந்து குதிரை போன பணத்தை அந்த ஆலயம் கட்டிட்டார். அதன் பிறகு அரசனுக்கு தெரிஞ்சு அவரை கொண்டு போய் கைது பண்ணி அந்த வைகை ஆற்றில குளிக்க வச்சு பெரிய திருவிழாவெல்லாம் நடக்குது, சோதனை. அப்பதான் சிவபெருமானே அங்கே குதிரையாக நிறைய பொருள்கள் கொடுத்து வெள்ளி எல்லாம் நிறைய குதிரை எல்லாம் நிறைய விட்டார். அப்படியெல்லாம் ஒரு திருவிளையாட்டு நடந்திருக்கிறது. அந்த மாணிக்கவாசகர் சாமிகளுக்கு இந்த பாசுரம். அடுத்து அவர் அருளிய திருவாசகம். தொல்லை நீரம்பிரவி போலும் தலைநோக்கி அல்ல அடுத்து ஆனந்தமாட்சிகளே எல்லை.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவும் தந்தியும் சீரும் சிறப்பும் திருவை புகழ்வாரும் திறமும் உருவும் திடமும் ஊக்கமும் தள்ளாதுணர்வும் தந்து எனதுள்ளத்தமர்ந்தவா உருவும் தெய்வமாகி அன்பாளர்கள் குறையளிக்கும் குணத்தரும் குன்றவி வெறும் சிந்தை மேகக்கதான வேண்டும் காவும் கவன்மை தனிதாகமும் தன்முகமே. ஒருவன் உள்ளென்று வைத்து புறமென்று பேசுவார் உணவு வாழ வேண்டும். பெருமிதம் அது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை வைத்து ஒழுக வேண்டும். மரமாக பேசியாதிருக்க வேண்டும். மரபுவின் ஆசையை மறக்கவே வேண்டும். மொழி மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும். இன்னும் கருணை வேண்டும். நோயற்ற வாழ்வே வாழ வேண்டும். கண்மணில் சென்னையில் கந்த கோட்டத்துவர் தலபோங்கு கந்தவேலே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே.
என்று நமொருவரும் என்று கேளாரையும் என்னிடம் ஒருவர் இது இருகின்ற போதவத்திர என்று சொல்லாமல் இருக்கின்ற பிறபுரிஞ்சால் நீ என்றும் இளைஞாரையும் நான் என்றும் உள் இளைஞாரையும் மயவார் எரியொன்றும் மயவாதவனும் இறை என்றும் இல்லாத நிலமும் முறை தீ என்று பே என்று நாய் என்று பிறர் தமை தீர்ந்து போகாத தெய்வம் பிறபோது வாழ்வையும் கொள்கையும் தந்தை திருவடிக்கு ஆளாக்குவாய். தாயொன்று தன்னையும் தந்த கோட்டத்துவரதமனோடு கண்டவேடும் தன்முக துய்யவன் துன்முக தெய்வானி கண்முக தெய்வமே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நிமணிவேயன் அழகே ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எல்லாம் உள்ள இறைவனுடைய திருவிழாலே இந்த தினத்திலே மாமாவும் சிவாச்சாரிய பெருமகானும் கூறியது போல நாம் எதற்காக வழிபாடு செய்கிறோம்? அதாவது மக்கள் எல்லாம் கோவிலுக்கு எப்படி வரணும், எப்படி வழிபாடு பண்ணணும்? ஒரு காரியம் சமையல்னு வச்சுங்களேன், நல்லா தெரிஞ்சு பண்ணோம்னா சுவையா இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கும். அது தெரியாம பண்ணோம்னா சுவையும் இருக்காது, ஆரோக்கியமும் இருக்காது. அதுபோல எந்த ஒரு தொழிலை செய்தாலும் செயலை செய்தாலும் அந்த செயலுடைய தாற்பயம், அதனுடைய முறைகள், ஏன் செய்யறோம், எதுக்காக செய்யறோம், அதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு செஞ்சோம்னா அதனுடைய பயன் நமக்கு முழுமையா கிடைக்கும். தெரியாம ஏதோ ஏனோ தானோ செய்யற பொழுது அதனுடைய பயன் நமக்கு குறைவாக தான் கிடைக்கும். சிவாச்சாரியார் சொல்றாரு, ஒவ்வொரு தடவை இந்த வந்து வழிபட்டீங்கன்னா அது கிடைக்கும் இது கிடைக்கும் சொல்றாரு. நம்மளும் வருஷக்கணக்கில் வந்து வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஏதோ ஒருத்தருக்கு கிடைக்குது, பல பேருக்கு கிடைக்கும் நமக்கு. நம பார்வதி பதே ஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
அதாவது வழிபாடுனா என்ன, பள்ளிக்கூட ஸ்கூல்ல படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எல்கேஜி யூகேஜி, அப்புறம் எலிமெண்டரி ஸ்கூலு, அப்புறம் ஹை ஸ்கூலு, காலேஜ், இதுக்கப்புறம் டாக்டர், படிப்படியா போயிட்டு இருக்கிற மாதிரி வழிபாட்டு முறைகள்லையும் சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு சொல்லுவாங்க. அதே போல பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம் என்று 4 படிநிலைகள் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், முதல் படி பக்தியிலேயே நம்ம முழுமையா ஈடுபடுறதில்லை. கோவிலுக்கு வழிபடுறதுனால என்ன பயன், அது ஏன் சிலருக்கு வழிபடும் பொழுது பயன் கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத நான் தெரிந்து கொண்டே வழிபாடு செய்கிற பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். இப்ப நம்முடைய எதுக்காக இந்த அபிஷேகம்லாம் பாத்தீங்கன்னா மனதை ஒருமைப்படணும். நம்ம வீட்டிலேயே பல பிரச்சனைகளை பேசிக்கிட்டே இருக்கோம். வீட்டை மறந்து மனமான என்ன பண்ணலாம், ஒரு இடத்துல கான்சன்ட்ரேஷன் பவர் வரணும். அப்ப என்ன பண்றோம், அந்த இயற்கையில எனக்கு அது இல்லையே இது இல்லையே ஏதோ ஏப்பப்படுகிற நாள்ல எத்தனையோ விதமான ஒரு பாத்தீங்கன்னா எத்தனை விதமான பழங்கள், அப்புறம் காய்கள், அப்புறம் கனிகள், அப்புறம் பாத்தீங்கன்னா உலகத்துல எத்தனையோ திரவியங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் திரவிய பொடி, எத்தனை பொருள்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு எத்தனையோ விதமான அவசியங்கள் இருக்கு. அதெல்லாம் கொடுக்கறது இறைவன் இல்லையா? ஒரு நன்றி உணர்வு வேணும். நம்ம என்ன பண்றோம், இந்த நன்றி உணர்வு இருந்தாதான் ஏதாவது ஒரு உதவி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நன்றிங்க நல்லதுங்க, ஒரு சிரிப்பு உதவி செய்வாங்க. ஆனா நம்ம நன்றி உணர்வு இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னடா எவ்வளவு செஞ்சாலும் கொடுத்தாலும் மரியாதை கூட நன்றி சொல்ல மாட்டேங்கிறானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு
வரும். ஆகையினால நன்றிங்கிறது அடிப்படையிலேயே அமையணும். அதுக்காக தான் இறைவனிடத்துல இறைவா இத்தனை வாழ்க்கை வளங்களை எல்லாம் கொடுத்திருக்காரு, அப்படி நன்றி தெரிவிக்கும் விதமாக அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்றோம். அப்படி ஆராதனை பண்ணி சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான், கருத்து கோவை தான் சிவபுராணம் என்கின்ற நமசிவாய வாழ்க என்ற பதிகம். அந்த பதிகத்தை அன்பர்கள் பாடுவார்கள். எல்லோரும் அவருடைய கருத்தை தியானித்து இறை அபிஷேகத்தை கண்டுகளித்து சேவித்து இறை அருள் பெறும்படி கேட்டுக்கொண்டு இப்பொழுது சிவபுராணம் தொடங்குகிறார்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு முத்து அவர்கள் உலகெல்லாம் வந்து ஓதற்கரியவன் துவங்கினாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெரிய புராணத்தை எப்படி துவக்கிறதுன்னு சேக்கிழார் பெருமான் யோசனை கொடுத்துட்டு இருந்தாராம் சிதம்பரத்துல. அந்த சிதம்பரத்தூர் அதாவது கோபுரத்தின் உச்சியிலே சிவபெருமான் நந்தி வாகனத்தோடு அம்மையப்பனோடு காட்சி கொடுத்து, சேக்கிழாரே உலகெல்லாம் என்று முதலில் வைத்து துவங்குவார் என்று பெரிய புராணம் துவக்கியிருக்கிறார் சேக்கிழார் பெருமான். அந்த பாசுரமானது முதலில் முதல் பாசுரம். உலகெல்லாம் விளங்கு ஓதற்கரியவன் நிலவுலகே நீ அம்பலத்தில் ஆடுவான் மனசிலம்படி வாழ்த்து வழங்குவான். அடுத்து பெரியவர் அந்த புராணத்திலே ஆதியாய் நடுவமாகி அளவினா அருவமாகி ஜோதியாய் என்று சேக்கிழார் பெருமான் அறிவிக்கிறார். கற்பனை கடந்த மீது கருணையே வெளியிட்டார். கருணையை உருவமாகி அற்புதாந்திலே என்பது கண்டு வெளியிட்டார். மாதேஸ்வர மலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி போனார். அடுத்து நம்ம நாகூர் வருவான நாவுக்கரசர் என்ன சொன்னார்? நடுவே வெண்ணூறு நாட்டிகம் பேசாது கருதுகே உன் பஞ்சமா புண்ணியங்கள் கருதை உண்டு கண்டுகாட்டிலும் அதே நீங்க வாழைக்கான இருந்தார். திருவாரூர் சிவனை நோக்கி, அதாவது வீரத்தலமாக விளங்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரர் ஆலயத்தை நோக்கி பயணிக்கிறார். நடுவே வெண்ணூறு நாட்டிகம் பேசாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் தூரமா நம்ம நோக்கி வந்துட்டு இருக்கு. அது தடையை வந்து நம்ம தடையா இருக்கிறேன், அதுக்கு தடை பண்ணி ஆனாலே முடியாது. அதையும் நீங்களும் அழைக்காத அற்புதமா பாடியிருக்கார். அங்கெல்லாம் நம்ம நிகழ்ச்சி ஏறாது. ஏன்னா கலியுகம்.